எடுத்துட்டேன்.
Hello friends,
hi.
முத முறையாக என்ன மூணு பேருமே கிச்சனில் உட்காந்துருக்குன்னு பார்க்குறீங்க. முதல் தடவையாக வந்து ஒரு ரிஷிதேவ் பர்த்டேக்காக ஒரு ஸ்பெஷலாக ஒன்று பண்ணலாம்னு சொல்லிட்டு லட்டு செஞ்சு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ட்ரை பண்ணுறோம்.
ரிஷிக்கு வந்து லட்டு தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால அவனோட பர்த்டே அன்னைக்கு நாங்கள் லட்டு கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம்.
ம்
அவனுக்கு அவனுக்கு பிடிச்ச குட்டி குட்டி விஷயம்லாம் ஒரு மெமரிஸா இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக தான் அதை செய்யறோம்.
ம்
சரி, அவனையுமே கூட வச்சுக்கிட்டே இந்த லட்டு செய்யலாம்னு சொல்லி தான் இன்னைக்கு பிளான் பண்ணியிருக்கோம்.
ம் ம்
அதுக்கு எந்த அளவுக்கு ரிஷி வந்து லிப்ஸ்டிக் எல்லாம் போட்டுட்டு வந்து பண்ணிட்டு இருக்காரு.
ம் Baby lips.
ரிஷி, லிப்ஸ்டிக் எப்படி இருக்கு? என்னது இது? ரொம்ப ஷையா இருக்காரு. ஸோ லட்டு வந்து லட்டு மாதிரி வருதா இல்லை பூந்தி மாதிரி வருதா எப்படின்னு தெரியல. ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ண போறோம். சரி, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே,
ம்
என்ன செய்ய போறோம் நீங்க சொல்லுங்க.
கல்யாணம் தானே?
ஆ,
போதும்.
என்ன செய்ய போறோம் ரிஷி? என்னது லட்டா? லட்டு பிடிக்குமா உனக்கு? ஆ, வாய பாரு.
ஓகே ஓகே பண்ணலாமா?
ஸோ இந்த கிளாஸ்ல வந்து ரெண்டு கிளாஸ் நாங்கள் இப்போ மெஷர்மெண்ட் பண்றோம். ஒரு கிளாஸ். சமையல் வல்லுநர்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு எங்களை திட்டாதீங்க. ஏன்னா எந்த மெஷர்மெண்ட்டும் இது எங்களுக்கு தெரியல. சும்மா வீடியோ பார்த்து குத்து மதிப்பாக நாங்களாவே செஞ்சுட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் கூட போடலாம்னு நினைக்கிறேன்.
போதும் போதும்.
நம்ம எடுத்த மெஷர்மெண்ட்டுக்கு கொஞ்சம் கம்மியாகவே தண்ணி ஊற்றலாம் அப்படிதான் நாங்கள் வீடியோவில் பார்த்தோம்.
ம் ஓகே, ஒன்றரை ஊற்றிருக்கோம், ஒன்றே முக்கா.
ம்
ஓகே,
ம் ரொம்ப தண்ணி மாதிரி வந்தால் எப்படி வரும்? வால் வாலாக வருமா?
வால்வெல்லாம் வரும். ரொம்ப கெட்டியாக இருந்தால் என்ன ஆகும்
ஆ, என்ன வரும்? என்ன வரும்?
தெரியலையே, யாருக்கு தெரியும்?
ஏ ம் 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 G ம் ம் ஆ ம் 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 ஏ, நாங்கள் லட்டு செய்கிறத பார்த்தீங்கன்னா ஏபிசிடி ஃப்ரீயாக சொல்லி கொடுப்போம் உங்களுக்கு.
B C D E F H C S I J K L M N O P Q R S T U V W X Y Z. குடும்பம் நீ சொல்லு நீ சொல்லு
ஆ, ஐயோ மறந்துருச்சே, அம்மாவுக்கு தெரியாதே.
ஏ பேக்ரவுண்ட்லாம் எல்லாம் க்ளியர் பண்ணி ஆஃப் பண்ணி
நீ சொல்லுமா, நான் போட்டோ
இந்த கன்சிஸ்டன்சி தான் எங்களுக்கு வந்திருக்கு. இதை தான் நாங்கள் இப்போ ஊற்றலான்னு ரெடியாக இருக்கோம். ஒரே ஒரு பிஞ்ச் சால்ட் போடுங்க. அது வந்து ரிஷி தான் போடுவேன்னு சொல்லி போட்டுட்ருக்காரு.
போதும்,
ஏ இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் போடுறது, கருவேப்பிலை போடுறது, உப்பு போடுறது, இதெல்லாம் இதுக்கெல்லாம் நாங்கள் போடுறதுக்குன்னு ஒரு ஆளை வச்சுருக்கோம். ஓகே, ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறோம். கடவுளே பிள்ளையாரப்பா நல்லபடியாக வந்துடணும்.
ஊற்றுலாம். ஒன்றே ஒன்று மட்டும் ஊற்றி பார்க்கலாம்.
ஆ ஆ அருமையாக எண்ணெய் பொங்கி கீழே விழுந்த காரணத்தினால் ஆஃப் அடுப்பு ஆஃப் செஞ்சாச்சு.
ஓகேவா? கரெக்டாக வந்து
இது செம்மையா வந்திருக்கு. போதும் டியூட், போதும் டியூட், போதும் டியூட். போச்சு போச்சு போச்சு. பிள்ளையாரே வந்துடாத, தயவு செஞ்சு வந்துடாத. ஊத்தாத டியூட், போதும். கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஊத்திக்கலாம். ஆ எடுத்துரு.
கரெக்டாக சொல்லியிருக்கிறாரு.
இது வந்து நாங்கள் ப்ராப்பராக எடுத்துட்டோம்னா வெற்றி நமதே.
வருது ஐஷோ.
அதுக்கு இது பரவாயில்லன்னு நினைக்கிறேன். ஓகே டியூட், அவ்வளோதான். எடுத்துரு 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 எடுத்துரு.
இருமா, அந்த நொர அடங்க சொல்லிக்கிறாரு லைட்டா.
அவர் சொல்கிற எல்லாத்தையும் நீ கேட்பியா?
கண்டிப்பாக கேட்பேன்.
வெங்கடேஷ் பட் சாரோட மிகப்பெரிய ஃபேன் இவர் தான். அவர் என்ன சொல்கிறாரோ அதை தான் இவர் செய்வார்.
வருது
ரிஷி, லட்டா லட்டு இனிமேல் பிடிக்காதுன்னு சொல்கிறா நீ. எடுத்துரு டியூட், இனஃப். தேர்ட்டி செகண்ட்ஸ் ஆயிடுச்சு. அவர் தேர்ட்டி செகண்ட்ல எடுத்துருங்கன்னு சொன்னார். இது ஃபர்ஸ்ட் ஒன், இது செகண்ட் ஒன். இதை கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப பரவாயில்ல. எதுக்குடா அடிக்கிற? ஆக்சுவலி ரெண்டு வாட்டி நாங்கள் கேவலமாக பண்ணி தேர்ட் டைம் அழகாக வர வச்சிட்டோம், பூந்தி மாதிரி. எங்கடியோ பூந்தியை காணும்.
தண்ணியில் மூழ்கி வரதுக்கு இடம் இல்லை.
முந்திரி திராட்சைய ஷெஃப் சொல்லுங்க.
பொன்னிறமாக வறுத்து எடுத்து போகிறோம்.
ஆ ஆ என்ன பருப்பு இது? பருப்பு இல்லடா இது. இது வந்து பூந்தி முத்துக்கள்.
பூந்தி
வில்லேஜ் குக்கிங் சேனல்ல சொல்லுவாங்கல்ல, மாதுளை முத்துக்கள்.
முத்துக்கள், பொன்னி மாதுளை முத்து முத்துக்கள்.
வாங்கிட்டு வந்த கேஷ்யூ அப்பாவும் பையனும் உட்காந்து சாப்பிட்டு காலி பண்ணிட்டாங்க. இப்போ போய் வேற
ஆங்காங்கே மலைச்சாரலா ஸ்ட்ரைட்டாக இதிலே போட்டுடலாம். போட்டுருவா?
போட்டுடலாம் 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 போட்டுடலாம். போதும் டியூட்.
ம்.
அப்படியே அதை எடுத்து இங்கே வச்சுட்டு. ரிஷி ரிஷி இனிமே உனக்கு லட்டு பிடிக்கும்னு சொல்லக்கூடாது, ஓகேவா? ஆ ஓகே. ஆ நெய் வாசம் செம்மையா இருக்கு. ஆனால் எனக்கு நெய் சுத்தமாக பிடிக்காது. தீஞ்சிரும் டியூட், இது சீக்கிரமாக தீஞ்சிரும், பண்ணு மாதிரி ஆகிடும். தீயுது தீயுது தீயுது.
ஆஃப் பண்ணிடு, ஆஃப் பண்ணிடு, ஆஃப் பண்ணிடு.
சக்கு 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 சக்கு.
தீயுதுடா.
இவன் ஒருத்தவன். ரிஷி ஹாய், ரிஷி ஹாய். இப்போல்லாம் இவர் தான் யூடியூபராக மாறிட்டாரு. அப்போ நாங்கள் கேமரா எடுத்தாலே ஹாய் ஃப்ரெண்ட்.
இங்கே பாரு வைஷ்ணவி, கிரேப்ஸ் மாதிரி வந்து பாரு.
வாவ் ரிஷி ரிஷி இங்க பாரு ரிஷி, சூப்பரா வந்திருக்கு ரிஷி, பண்ணு பண்ணா.
ஆக்சுவலி சின்ன திராட்சை வாங்கியிருக்கணும், ரொம்ப பெரிய திராட்சையாக இருக்குது.
அப்படியா?
ம். கைக்கே வச்சுக்காத வயிற்றுல.
இவன் அதை நாங்க வாங்கும் போதே கடையில, அம்மா இது வீட்டுக்கு போனே சாப்பிடலாமா?
ரிஷே
நாங்க ஜீரா ப்ரிப்பரேஷன். நல்லா இந்த சர்க்கரை பெருசு பெருசாவே இருக்கு. நம்ம சர்க்கரை குட்டி குட்டியா இருக்கும். ஃப்ளேம் லோல இருக்கு. கொதிக்கவே இல்லை டியூட்.
கொதிக்க பருக்கலாம் போதும், அப்படியே இதுலேருந்தே கொதிக்கணும். அது கரைச்சி.
அப்படியா?
ம்.
ஷியோரா தெரியுமா உனக்கு?
ஆனால் ஷூராக தெரியுமா?
எங்கள் ஆள் வந்து ஷெஃபாகவே இப்போ மாறிட்டார். இப்போ அவர் இப்போ அவர் செய்யறதுனால இப்போ அவர் சொல்கிறது தான் நான் கேட்டாகணும், இல்லைன்னா கோச்சிக்கிட்டு போயிடுவார். இந்த கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு மட்டும் எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அதை அவர் மூணு வாட்டி சொன்னார், அதை நாங்கள் கரெக்டாக பார்த்துட்டோம். இதெல்லாம் கொஞ்சம் எங்கள் இஷ்டத்துக்கு வந்துடுச்சு. இது வந்து நம்ம இஷ்ட சமையல், எங்கள் இஷ்டம் இல்லை. இன்னைக்கு லெமன் எல் லெமன் எல்லோ எடுத்திருக்கோம். ஏன்னா ஆல்ரெடி எங்ககிட்ட ஆரஞ்சு இருக்கு. ஆனால் ஆரஞ்சு எனக்கு பிடிக்காது. ஸோ எல்லோ கலர் தான் பிடிக்குங்கிறதுனால எல்லோவே எடுத்திருக்கோம். இல்லை என்னோட பங்களிப்பும் இருக்கணும்ல, அதுக்காக தான். எப்படி லட்டு வந்து அவர் பிடிக்க மாட்டார், நான் தான் பிடிச்சாகணும்.
ம்.
ஃப்ளேம் கொஞ்சம் வைக்கலாம் டியூட்.
ம். போட்டு போட்டுட்டா
ம் இந்த கலரில் இருக்கே, போட்டோன்னே எல்லோவா மாறிடுமா என்ன?
ஆகிடும். போதும். ஓகேவா?
ம்
கிண்டு கிண்டுன்னு கிண்டுங்க.
ம் வச்சா
தூள் எல்லாமே போட்டாச்சு. கீ ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கோம், ஏலக்காய் வந்து போட்டிருக்கோம்.
கீ இப்படி எடுத்து அப்படி விட்டால் முத்தம் நிற்கும், கரையக்கூடாது.
அப்போ இன்னும் இது கொஞ்சம் கேரமலைஸ் ஆகணும்.
ஆயிடுச்சு.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனது மாதிரி நாங்களும் அரை மணி நேரமாக இதை கிண்டு கிண்டுன்னு கிண்டிட்டு இருக்கோம், வரல. இதை தண்ணி இப்படி ஒரு பிளேட்டில் வந்து இது பண்ணி, ஆ இது வந்து எங்கள் மாமியாரோட டெக்னிக்கு, அதை இவர் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு.
இப்படி எடுத்து இப்போ கொஞ்சம் கெட்டியா என்ன பண்ணணும் சொல்லு. இதில் போட்டு முத்தா வரணும். அப்படி எடுத்தால் சரி,
ஒரு ஒரு ட்ராப் மாதிரி அப்படியே நிற்கணும்,
முத்தா நிற்கணும்.
முத்தா நிற்கணுமா முத்தா.
முத்துக்கு முத்துக்கு முத்தாக.
பாட்டுலாம் பலமாக தான் இருக்கு. ஏதாவது பாத்திரத்துல என்ன வருதுன்னு தான் தெரியல. இந்த வீடியோவை பார்த்து தயவு செஞ்சு அப்போ இவர் தான் வீட்டில் சமைக்கிறாரான்னு மைய தயவு செஞ்சு யாரும் கேட்டுறாதீங்க. காலையிலேருந்து நைட் வரைக்கும் சமைக்கிறது எல்லா வேலையுமே நான் தான். இப்போ ஒரு புதுசாக ஒரு டிஷ்ஷை ட்ரை பண்ணோன்னா நான் இவரை வச்சு தான் ட்ரை பண்ணுவேன்.
ம்
இப்படி இதுக்கு மேலே லட்டு செய்யணும்னு வருவேன் கிச்சனுக்கு.
ஆரஞ்சு கலர் லட்டு செய்யலாம்னு வரும்.
ரொம்ப டைம் ஆயிடுச்சு, மணி பத்து மணிக்கு பத்தரை இருக்கும். எப்போ ஆரம்பிச்சோம், இன்னும் போய்கிட்டே இருக்கு. எங்கே செல்லும் இந்த பாதைங்கிற மாதிரி ஆயிடுச்சு இப்போ.
வேறு
அடடடடடடடடா, அடடடடடடடா.
ஆஃப் பண்ணிட்டு வா, போதும்.
ஏய் ஆஃப் பண்ணிட்டேன்.
ஆஃப் பண்ணணும்.
அவங்க ஆஃப் பண்ணிட்டுலாம் பண்ணலடியோ.
கொட்டவா?
ம் இது இதுக்குள்ள முழுகுமா முழுகாதா, முழுகுமா முழுகாதா, என்ன சொல்றடியோ?
மூழ்காத ஷிப்பே ஃப்ரெண்ட்ஷிப்பா.
இதுல வேற ஒரு இது இருக்கு. இது பாதி வரைக்கும் சுமாரா வந்தது, மீதி தான் நல்லா வந்தது. போதும், ஃபர்ஸ்ட் கிண்டி விட்டுறலாமா? கிண்டலாம் கிண்டலாம்.
ஜீ ஜீரோ நிறைய இருக்குது. ஓகே, ஸ்மாஷ் பண்ணவா? ஸ்மாஷ் ஸ்மாஷ் பண்ணி எடுக்கவா?
ம் சொல்லுங்க ஷெஃப், ஓகேவா? உப்பு கம்மியா இருக்குதானே?
காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
பார்க்க அழகா இருக்கு. இது கொஞ்சம் ஊறின அப்புறம் உருண்டை பிடிச்சா கரெக்டாக வந்துடும் தான்.
வா, சூப்பராக வருது.
இது என்ன பிடிங்கிட்டு ஓடுது? அது என்னது? அது எண்ணெயா கீயான்னு தெரில எங்களுக்கு.
கீயா ஜீராவா எங்களுக்கு தெரியல.
லட்டு கையில் வந்து கொஞ்சமாக கீ போட்டு, ஓகே, அப்படி பண்ணால் நல்லா ஒட்டி வருமா.
எனக்கு மட்டும் நல்லா இப்படி லட்டு மாதிரியே இல்லை. இதை பார்த்தா இது உடஞ்சிக்கிச்சு.
அவ்வளோதான். இப்படி ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அப்படியே வச்சிரு.
அப்படின்னு உடஞ்சிடாது.
எங்களுக்கே சிரிப்பு வந்து நினைச்சா. புழிஞ்சா ஏதோ வழிஞ்சு ஊத்துது. இது என்னன்னே இது என்னன்னே எங்களுக்கு தெரியல. நான் நான் பிடிக்கிற லட்டு தனியாக வச்சுக்கணும், நீ பிடிக்கிற லட்டு தனியாக வச்சுக்கணும், சரியா?
போதும், வேணாம் வேணாம், கூட்டத்தில் வச்சிடணும்.
இல்லை இல்லை
அழகாக வந்திருக்கு லட்டு. சும்மா முந்திரி பருப்பு திராட்சைலாம் அழகாக இருக்கு பாருங்க. ஐஷு தனி ஈஸியாக தான் தனியாக வை.
ஆ நீங்கள் தனியாக வைங்க.
நான் ஒன்றே ஒன்று செஞ்சால் பூந்தி மாதிரி தான் வருது.
லட்டு உண்மையிலே இது நல்லா தான் இருக்குது. நம்ம ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக தப்பாக தான் வரும். நெக்ஸ்ட் டைம் தான் இந்த இந்த பூந்தி நாங்கள் போடுறதையே தேர்ட் டைம் போடும்போது தான் கரெக்டாக பண்ணோம். அது ஃபஸ்ட்டு ரெண்டுமே சொதப்பெல்லாம் வந்துருச்சு. லட்டு நான் வந்து தனித்தனியாக காமிக்கிறேன். நாங்கள் செய்கிற நான் செய்கிற லட்டு தனியாக காமிக்கிறேன், அவர் செய்கிற லட்டு தனியாக காமிக்கிறேன்.
ஏய் சி, இப்படிதான்
ஓட்டிங் எந்த லட்டுக்குன்னு பார்க்கலாம்.
என்ன அது செஞ்சேன்னா பூந்தி போட்டு
மணி வந்து இப்போ ஒரு பதினொன்று இருக்கும். இப்போ பாதியில அவர் வந்து கடுப்பாயிட்டாரு, நாளைக்கு காலைல நான் எந்திரிச்சு ஆஃபீஸ் போகணுமா வேண்டாமான்னு. நீங்களும் இந்த மாதிரி சொதப்பலான லட்டு செஞ்சு அந்த பேட் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
ஏன் இது பேட் எக்ஸ்பீரியன்ஸ்? நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான் அது, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க.
ஆ அப்புறம் ஏமா எண்ணெய் பொங்கி ஊத்துச்சு?
இது என்ன இல்லை, அது ஜீரா.
ஜீரா.
அது மாவு கிளம்பு ஸ்ட்ரெயிட்டாக தண்ணிக்குள்ளே எண்ணெய்க்குள்ளே ஊற்றிடுச்சு. நான் என்ன பண்ணுறது?
இனிமேல் நாங்கள் வந்து லட்டு கடை ஒரு ஒரு கடையாக நாங்களே போடலான்னு இருக்கோம். ஃபஸ்ட்டு தோசை கடை போடலான்னு நினச்சோம், அப்புறம் பானிபூரி கடை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். இப்போ இப்படி லட்டு லைட்டாக வந்தோடனே எங்களுக்கு ஒரு திமிரு வந்துருச்சு. இந்த அழகாக வந்திருக்க எல்லா லட்டும் என்னோடது. இப்படிலாம் இருக்குல்ல அமீபா மாதிரி பெருசு பெருசாக, இதெல்லாம் அவரோடது. இப்படிலாம் புழிஞ்சா இப்படி புழிஞ்ச வருமாங்கிறதே எங்களுக்கு தெரியல. நாங்களே இன்னைக்கு ஒரு குத்து மதிப்பாக செஞ்சோம். ஆனால் சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட்டு நல்லா இருக்குது, லட்டு மாதிரி தான் இருக்குது. அதில் ஒரு சேஞ்சஸும் இல்லை. I think இது காலையில் சாப்பிட்டா தான் நல்லா வரும்னு நினைக்கிறேன்.
சர்ப்ரைஸ்
சர்ப்ரைஸ்! என்ன இது?
ரிஷி, இங்க வந்து பாரு.
எவ்வளோ லட்டு இருக்கு?
இங்க பா. ஏ, என்னடா உனக்காக இவ்வளோ நேரம் மெனக்கெட்டு கஷ்டப்பட்டு நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம், நீ கதவை சாத்திட்டு போற. ரிஷிக்கு தராத டியூன், எல்லாமே நமக்கு தான்.
ஓகே,
ஓகே பாய்.
யாருக்கு லட்டு வேணுமோ சீக்கிரம் சாப்பிடலாம்.
வேணுமா லட்டு? வேணுமா வேணாமா?
ரிஷி கம்முனரா சாப்பிட. என்ன என்ன வேணும்? என்னடா வேணும்?
ஸோ அவ்வளோதான், லட்டு சூப்பராக முடிச்சிட்டோம்.
ம்
டேஸ்ட்டு வந்து நல்லா இருக்கு. இன்னும் கொஞ்சம் ஸ்வீட் இருந்திருக்கலாம். ஆனால் ரிஷிக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு ஒரு குட்டி இவ்வளோ பெரிய லட்டு ஒன்று சாப்பிட்டு இப்போ செகண்ட் ரவுண்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அதை நாங்கள் தரலோங்க தரலங்கிறதுனால கோவத்தில் இருக்கான். மற்றபடி ரொம்ப சூப்பராக அருமையாகவே வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு என்ன ரெசிபி செய்கிறோங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம்.
லட்டு காமி வேணாம்.